இன்றைக்கான வேலை என்னென்னு பார்ப்போமா. நம்ம அப்பா தோட்டத்தில் பார் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த காடு ஃபுல்லாமே அவர் மட்டும்தான் பிடிப்பீங்கிற ஒரு வைராக்கியம். இது ஃபுல்லாமே வந்து வெங்காயம் நடுறதுக்கு தான். பாருங்கள், ஒரே ஆள் தாங்க, வேறு யாரையுமே விட மாட்டாங்க. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பிடிச்சி முடிச்சிருவாருங்க. எத்தனை நாள் ஆனாலும் அவர் மட்டும்தான் செய்வாருங்க. வெரி டேலண்டான மனுஷங்க எங்கள் அப்பா பார் பிடிக்கிற விஷயத்தில். பார்த்தீங்களா, இவர் மட்டும்தாங்க பிடிப்பார். எங்கள் அம்மா இங்கிட்ட அப்படியே ஒரு நிறையில தக்காளி பழம் குப்புன்னு பழுத்துருச்சுங்க. எல்லாம் எடுத்தோம்னா கடைக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி தெளவிட்டு இருந்தாங்க. நான் இங்கிட்ட அப்படியே வந்து தெளவி பார்த்துட்டு இருக்கப்ப ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் இருந்துச்சு. அம்மா இதில் நிறைய காய் இருக்கும் போல வந்து தெளவி கொடுமான்னு நான் தெளவி தரேன், நீ முதல்ல அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு வான்னு சொன்னாங்க. நானும் கொண்டு வந்தேங்க. இன்றைக்கி பாவக்காய் வதக்கலும் வெறும் சாப்பாடு தாங்க கொண்டு வந்தேன். எங்கள் அப்பா உடனே கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் சாப்பிட்டு இருங்கப்பா, நான் அம்மா கிட்ட போய் பீக்கங்காய் சொரக்காய் தெளவ சொல்கிறேன், தெளவி வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா நீ போய் வாங்கிட்டு போமா அப்படின்னு சொன்னேன். நான் எங்கள் அம்மா கிட்ட வந்தோடனே குண்டால் இருக்க தக்காளி பழத்தை கொடுத்தாங்க. இதை கொண்டு போமா, நான் கூடையில் இருக்கிறத தூக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரிம்மா நீ தூக்கிட்டு வாமா, பார்த்து வாமா, அதுக்கு குழுத காட்டுக்கு அதுக்கு பொதுக்கு பொதுக்குன்னு கால் வைக்கிறப்ப இறங்கும் அப்படின்னு. நான் வந்துடுறேம்மா, நீ போமா முன்னாடி, நீ பார்த்து போமா அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி ஒரு கூட தக்காளி பழம் வந்துருச்சுங்க. இது கடைக்கு கன்ஃபார்மாக கொடுத்து விட ரெடி பண்ணிடுவார் எங்கள் அப்பா. எங்கள் அம்மா உடனே வாமா வாமா இதெல்லாம் தெலவலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்தோம். நாலு வெண்டைக்காயும் தக்காளி பழமும் அதுக்குள்ளேயே கிடந்துச்சு. அதையும் பறித்து கொடுத்தாங்க. அப்புறம் சொரக்காய் பீக்கங்காயும் தெளவ ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிஞ்சு பீக்கங்காய் விட்டுருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பிஞ்சுனா பார்த்துக்கங்களேன். எங்கள் அம்மா கையில் எடுத்து எடுத்து காமிச்சாங்க. இங்கே பார்த்தியாம்மா இங்கே விட்டுருக்குது இங்கே விட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காய் அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காய் இருந்துக்குங்க. இது எனக்கு தெரியவே, நான் மேப்போக்கா பார்க்குறப்ப ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்குள்ளே போய் தெளவுறப்ப தான் அத்தனை காய் பீக்கங்காய் எடுத்தாங்க எங்கள் அம்மா. என்னம்மா இம்புட்டு காய் எடுக்கிற, நல்லா உள்ளே போய் தெளவுனா தாம்மா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா உள்ளே போய் போய் தெளவுனாங்க. அம்மா வேணாமா பாவமா, ஏதாச்சும் வாயிலா ஜீவங்கன்னு இருந்திருப்போம், அதெல்லாம் இருக்காதும்மா, நம்ம தலை சலன்னு இரு தட்டி விட்றோம்ல, அதனால் அதில் இருந்தால் கூட போயிருமா அப்படின்னு சொல்லி தெளவுனாங்க. ஒரே ஒரு சொரக்காய் அங்கே பெரிய காயாக இருந்துச்சு. இது எங்களுக்கு தெரியவே தெரியலங்க. நாங்கள் நசுக்கி பார்த்தோம், அது முத்தி போச்சுன்னு தெரிஞ்சு, அதனால் விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செடிக்குள்ளேயே மறைச்சி வச்சிருமா, காய் முத்தட்டு விதைய எடுத்துக்கலாம் அப்படின்னா எங்கள் அம்மாவும் மறைச்சி வச்சுட்டு பீக்கங்காய் பூரா எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, ரெண்டு கூட தக்காளி பழமும் நாலஞ்சு தேங்காய் இங்கே வெண்டைக்காய் எல்லா காயும் இன்றைக்கி நிறைய காய் பறிச்சிட்டுண்டா அப்படிங்கிற சந்தோஷத்துலேயே தக்காளி கூடையெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியுது பச்சை மிளகா அரை மூட்டை பறிச்சிருக்காங்கிறது. எங்கள் அப்பா கடைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கூடை தக்காளி பழம் பெருக்கிட்டு இருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான விவசாய வேலையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா, பை பை. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Happy life.